உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தாமும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரச வம்சத்தில் உதித்த ராவண மகாராஜா வம்சத்தில் வந்த சிம்ம ராசியில் உதித்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இந்த 2025 பிறந்து 7 மாத காலமாக உங்கள் வாழ்க்கையை எண்ணிலா செல்வாக்கு யோகம் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருந்த வண்ணம் இருந்தன. ஆனால் இன்னும் 2 நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் 13/7/2025 நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து உங்கள் வாழ்க்கை ஒளியாய் பிறக்கப் போகின்றது. உதய சூரியனின் அருள் பார்வை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இருளில் இருந்த நீங்கள் வெளிச்சத்துக்கு வந்து வாழ்க்கையை திக்குமுக்காட செய்யும் அளவுக்கு பெரும் பணத்தை திரட்ட போறீங்க. ஏனெனில் உங்கள் ராசிநாதன் ராசிக்கு 6 7 கூடிய பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அவருடைய 7ஆம் வீட்டில் சசயோகத்தில் ஆட்சி பெறுகின்றார். பொதுவாகவே சனி பகவான் 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவது சசயோகம், லக்கணத்துக்கு அல்லது ராசிக்கு. அந்த வகையில் கும்பத்தில் உள்ள சனி ராகு என்ற பணக்கிரகத்துடன் சேர்ந்து சந்திரன் பிளஸ் ராகு இணைந்து ராகு பகவானும் சனி பகவான் என்று கும்ப வீட்டில் இருக்கும்போது காலபுருஷனுக்கு 11 என்று சொல்லக்கூடிய இந்த லாபம் உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக இந்த 138 நாட்களில் இந்த நவம்பர் 27 வேட்கை உங்கள் வாழ்க்கை திக்குமுக்காட செய்ய போகின்றன. எந்த வழியில் பணம் வரும், எப்படி வரும் என்று தெரியாது. ஆனால் சிம்ம ராசிக்கு பல வழிகளில் பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டப்போகிறது. நீங்கள் ஏற்கனவே வாங்கி போட்டிருந்த இடங்கள் மண் மழை வழி மூலமாக பெரும் பணம் கிடைக்கக்கூடிய யோகமும், சிறத்தொத்து யோகமும், கிரிப்டோகரன்சி பிட்காயின் போன்ற வெளிநாட்டு பங்கு வர்த்தக வருமானம் மூலமாக காயின்ஸ்கள் விலை ஏறக்கூடிய யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு அனாமத்தாக உயிர் சொத்து கிடைக்கும், சிலருக்கு லாட்ரி யோகம் கிடைக்கும், சிலருக்கு புதையல் யோகம் கிடைக்கும், சிலருக்கு வீதியில் செல்லும் பொழுது சூட்கேஸ் கிடைத்து அதை எடுத்துக்கொண்டு பக்குவமாய் பணக்காரனாய் மாறக்கூடிய ராஜயோகம் சிம்மத்திற்கு ஓடி வருகின்றன. தனயோகம், பணயோகம், பால் பாக்கியம், செல்வாக்கு யோகம் எனும் 2 நாட்கள் இந்த 130 நாள் உங்கள் காட்டில் பணமழை கொட்டோ கொட்டோ என்று கொட்டப்படுகிறது. நான் ஏற்கனவே பல வீடியோக்களை கூறிய போல தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தையும் பீரோக்களில் வைத்து பணத்தை அடுக்கி பாக்கி ராஜயோகத்தையும் இந்த 132 காலங்களில் வக்கரச்சனியால் பெறப்போறீங்க. இந்த வக்கரச்சனி வருவதே சிம்ம ராசிக்கு, அதாவது ஓடி ஓடி சம்பாதித்து உயரத்தில் பறக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல காலங்கள், அதிர்ஷ்ட காலங்கள், அதிர்ஷ்ட திருமகள் உங்கள் வீட்டில் வாசம் செய்ய ஓடோடி வந்துவிட்டாள். தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி என்று சொல்ல அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமிகளும் 16 விதமான செல்வ பேர்களும் 8 விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீடு நோக்கி நாளை மறுநாள் முதல் வரப்போகின்றன, வேகமாக வருகின்றன. வந்தவை உங்களுக்கு ஸ்திர சொத்தாக இருக்க போகின்றன. பிரியமான சகோதர சகோதரிகளே, சிம்மத்தில் நீங்கள் உலகத்தில் மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் மகத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகத்தில் அவதாரம் செய்த நீங்கள் அவதாரத்தின் புருஷனாக, மிகப்பெரிய ராஜாவாக, என்றும் புத்த ரோஜாவாக வருவது நீங்கள் நிதர்சனமான உண்மை. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாம் சின்ன குழந்தை சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் சூப்பர் ஸ்டார் தன யோகத்தை இந்த காலகட்டங்களில் நீங்கள் மன்னவன் போல் வரக்கூடிய ராஜயோகத்தை பெற போறீங்க. நீங்கள் மிகவும் சபைதலை வரக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த 132 நாட்கள் பெறுவது உண்மை. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை. ஆடிவாம் ஆடிவாம் ஆடிவா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் இனிமே உதயசூரியனின் பார்வை உங்களுக்கு கிடைக்கப் போகின்றன. உங்கள் ராசிநாதுக்கு ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லி குரு பகவான் பெரும் தனக்காரன் கேந்திரத்தில் உள்ள ராகுவையும் கேந்திரத்தில் உள்ள சனியையும் பார்க்கும் பொழுது நீங்கள் மிக பெரும் சூப்பர் ஸ்டார் வரப்போறீங்க. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனமடைத்த சீமானாகி விதரணையாவால் நெடுவார் என்னது கேளு. தேசு பெற பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கும்பத்தில் உள்ள ராகுவை குரு பகவான் யோகாதிபதி பார்க்கும்போது வெறும் தனயோகத்தை ராகு கொடுத்து உங்களை கோடீஸ்வரனாக்குவது உண்மை. அதனுடன் சனி பகவான் ஏழில் ஆட்சி பெற்று சசயோகத்தில் அமைந்து வீடுமனை ஸ்திரச்சொத்தி யோகம் வாகன யோகத்தை கொடுத்து உங்களை மிகப்பெரிய ஆளாய் மந்திரியாய் வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த சனியும் தர உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சிறப்பா செழுமதியும் கேந்திரமெற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா இளங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தே நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சுத்தர் கூறிய போல இந்த பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனி சுபருவம் மகரம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியில் நண்டு என்று கடகராசிக்குள் அமைந்து லக்கணக்கேந்திர சந்திரபகவான் அமையும் போது மிகப்பெரும் முதலமைச்சர் போன்ற ராஜயோக பதவிகள் வந்து 6 மாத காலங்களில் 138 நாட்களுக்குள் சிம்மராசிக்கு கிடைக்கப் போகின்றது. வரும் நவம்பர் 27க்குள் நீங்கள் யார், நான் யார், நான் யார், நான் யாம், நாளும் தெரிந்தவர் யார் யார் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறியக்கூடிய நேரங்களும் காலங்களும் ஓடோடி வந்துவிட்டன. உங்களுக்கு உதயசூரியன் ஒளிக்கதிர்களை வீசி உங்களை இருளில் இருந்த நீங்கள் வெளிச்சமாய் பிரகாசித்து ஆழ மரம் போய் நீங்கள் விழுதூன்றி அனைவருக்கும் வெளிச்சம் கொடுக்கிய ஒரு மிகப்பெரிய தனயோகம், மனயோகம், பால் காக்கியோகம், மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் இந்த 138 நாட்களுக்குள் அமையப்பெறும். இப்படி ஒரு தனயோகம் இனிமேல் சிம்மராசிக்கு அமைவது 34 வருடமாகும். பிரியமான சகோதர சகோதரர்களே, ராஜயோகாதிபதி குரு பகவான் சனீஸ்வர பகவானையும் ராகு பகவானை கும்பத்திலிருந்து பார்க்கும்போது குதூகல கொண்டாட்டமும் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் கிடைத்து அரசியல் திடீரென்று சாதாரண நிலையிருப்பவனுக்கு திடீரென்ற மிகப்பெரிய கஜெட் ரஜெட் அரசாங்க பதவி யோகம், பணக்கார யோகம் கிடைக்கும். மாணவர்களுக்கு திடீரென்று படிப்பு உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு செட்டிலாகக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும். சிலருக்கு இங்கே மிகவும் கெஜெட் ரஜெட்களுடைய பச்சை எங்களை சைன் பண்ணுற அளவுக்கு பவர்ஃபுல் கெஜெட் அத்தாரிட்டி ஆஃபீஸராகக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த சிம்ம ராசிக்கு இந்த கிரகங்கள் கொடுக்கின்றன. இப்படி ஒரு நிகழ்வு 2025 இந்த 138 நாள் வருவது இனிமே இவர்களுக்கு 34 வருடமாகும். அந்த வகையில் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய ஸ்திர சொத்து யோகத்தையும் அடுக்குமாடி யோகத்தையும் பல வகையான சூப்பர் தனயோகத்தை இந்த காலகட்டத்தை இவர்களை பெற்றுக்கொண்டு தன்னுடைய சந்ததியினருக்கும் தனக்கும் ஏன் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து வைக்கும் மிகவும் ராஜாபாய் இந்த காலகட்டத்தில் இருப்பது உண்மை. இதிலும் இவர்கள் சிம்மராசினருக்கு ராகு திசையும் நடந்தால் சொல்ல வேண்டாம், மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்து விடுவார் எனப்பன் ராகு பகவான். ஆக மொத்தத்தில் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இந்த 134 வக்கரச்சனியால் இவர்கள் வாழ்க்கை சக்கரம் போல் சுழன்று வாழ்க்கையில் உச்சத்தை அடைந்து எச்சத்தில் இருந்த நீங்க இனிமேல் உச்சத்தை அடைந்து பலர் போற்றக்கூடிய பலர் உங்களை வணங்கக்கூடிய மாலை மரியாதை கிடைக்கும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும்.
ஒரு மாற்று குறவாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் உன்னை அறிந்த கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைத்து நீங்கள் அனைவருக்கும் ராஜாவாய் வருவது இன்னும் 2 நாட்கள் இருக்கிறது. இந்த 13ஆம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் பவர்ஃபுல் தனயோகம், பதவியோகம், செல்வாயோகம், மிகப்பெரிய அரசியல் அமைச்சராகக்கூடிய யோகமெல்லாம் கிடைக்கும். அரசியல் ஏற்கனவே தலைவராக இருப்பவருக்கு மிகப்பெரிய இன்னொரு லேக்காக ஒதுக்கப்பட்டு மிகப்பெரிய மந்திரியாக, ஆளே போற்றும் உலகமே போற்றும் உத்தமராக மிக பெரும் தனயோகம் பதவியும் கிடைத்து இந்த 138 நாட்களுக்குள் நீங்கள் உலகம் போற்றும் மிக பெரும் மன்னவன் லிஸ்டில் வர போறீங்க. இதை நீங்கள் குறித்து வச்சு கொள்ளுங்க. நீங்கள் சும்மா இருந்தாலும் கிரகங்கள் உங்களை சும்மா இருக்க விடாது. இந்த காலகட்டங்களில் சிம்மராசினர் உள்ள முயற்சியை 200% துரிதப்படுத்துங்க. சொந்தமாக தொழில் தொடங்க ஆரம்பிங்க. இந்த வக்கர சனியில் தொழில் தொடங்கும் பொழுது அது சக்கரம் போல் சுழன்று உயர்ந்த ஸ்தானத்துக்கு சென்றுவிடும். 1 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் ஒரு தொழில் தொடங்கும் பொழுது இந்த காலகட்டம் அது கோடி ரூபாய்க்கு போகக்கூடிய ராஜயோகமும் தனயோகமும் உங்கள் சிம்மராசினருக்கு கிடைக்கும். சிலர் வெளிநாட்டில் கூட தொழில்களை செட்டிலுக்கு சென்று கிளை நிறுவனத்தை தொடங்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வளம் வர போகிறீங்க. காதலில் நீங்கள் நல்ல வெற்றியக்கூடிய நேரங்களும் உங்களுக்கு ஆண் குழந்தை யோக பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். கணவன் நல்ல அந்நுண்ணியம் அன்பும் கிடைச்சி இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய தம்பதியினரும் வளம் வர போறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த 2025 138 நாள் வரும் 130 நாள் வக்கரச்சனி உங்கள் வாழ்க்கையில் பணப்பெருக்கத்தின் சனியாக, யோகத்தின் சனியாக, இன்பத்தின் ஆண்டாக, இயக்கத்தின் ஆண்டாக, கோடீஸ்வர தன ஆண்டாக 25இல் இந்த மீதமுள்ள 130 நாள் அமையபோது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மாற்ற முடியாது, யாரும் தடுக்க முடியாது. எப்படிப்பட்டவர்கள் வாய்ப்பிருந்தால் இந்த 5 மாதக்குள் 22 முறை வாய்ப்பிருந்தால் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று ராகு பகவானுடைய அந்த ராகு கால வேளையில் அந்த ராகு பகவான் தன் இரு மனைவிடன் நாகக்கண்ணி ஸ்ரீ நாகவள்ளி தாயாவுடன் மங்கள ராகுவாக ஜொலிக்கும் என் அப்பன் ராகு பகவானை நீங்கள் மனதார நினைத்து துதித்து பாலாபிஷேகத்தில் கலந்து கொண்டு இந்த துதியை நீங்கள் 16 முறை சொல்லி வந்தால் வாறு சேடடுமால் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சுப்பாய் ரட்சுப்பாஹே என்று மனதார இந்த துதியை 16 முறை ராகு காலத்தில் பாட்டாக பாடி வந்தார். என் அப்பன் ராகு பகவான் மங்கள ராகுவாக, மங்களத்தின் ராகுவாக, ஏழையும் குபேரனாக்கும் கோடீஸ்வர தனராகுவாக மாறி உங்கள் வாழ்க்கையில் செய்கின்ற தொழிலை விருத்தியடை செய்து நீங்கள் குபேரனா ஆக்கி விடுவார். அந்த காலத்தில் நீங்கள் செய்கிற தொழில் 1000 மடங்காக மாறப்போகிறது. இது நிதர்சனமான உண்மை. மேலும் மங்களச்சனியாக, பொங்கும் சனியாக, யோகச்சனியாக, கோடீஸ்வர சனியாக இருக்கும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவானே திருநள்ளாறு சேத்திரம் சென்று ஒரு சனிக்கிழமை கருங்குவளை மலர்களாக வளர்த்து அங்குள்ள நலத்தீர்த்தத்தில் நீராடி அப்பன் பானுமைந்தனை இந்த சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் துதியை சொல்லி வழிபெறும் பொழுது யோகம் விருத்தியாகும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாகா நேரில், சச்சரவின்றே சாகா நேரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் உங்க மனவை தருள்வாய் என்று வாணிமந்தன் சனீஸ்வர பகவானை நீங்கள் மனதார துதித்து வழிபட்டு வரும்பொழுது சனிக்கிழமையிலிருந்து ஒவ்வொரு வாரமும் நீங்கள் சென்று வழிபட்டு வாருங்க. முடிந்தார்கள் திருநள்ளாறு சேத்திரம் செல்லார்கள் அருகிலுள்ள நவக்கிரக ஆலய சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்து அவரை வழிபட்டு துதியை சொல்லி வாருங்க. வாழ்க்கை யோகம் கிடைப்பது உண்மை. மேலும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் உடலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உங்களுடைய பொருளாதார உதவியை அள்ளி கொடுங்க. கிள்ளி கொடுப்பவர்கள் அள்ளி கொடுங்க. வாழ்க்கை யோகங்கள் படைச்சி மிகவும் பெரும் தனபந்தராய் இந்த 138 நாட்களுக்கு சிம்மராசிகள் மெகா கோடீஸ்வர தனலிஸ்டில் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.